நம்ம எல்லாத்துக்குமே ஒவ்வொரு அமைச்சரை பிடிக்காம வந்து இருக்கும். ஸோ அதுல எனக்கு பிடிக்காத அமைச்சர் இவர் தான்.
இவர்தான். இவருக்கு இதான் வேலை. ம்.
டிஎம்கே கட்சியில இருக்கக்கூடிய சேகர்பாபு அவர்களை எனக்கு பிடிக்காது அப்படின்லாம் வந்து சொல்ல முடியாது. அவர் பண்ண விஷயங்கள் வந்து பிடிக்கல அப்படின்னு தான் வந்து சொல்லணும். நம்பர் ஒன் என்ன அப்படின்னா, தூய்மை பணியாளர்கள் தொடர்ந்து போராட்டம் வந்து நடத்தும் போது அவங்கள மீட் பண்ணல. மீட் பண்ணும்போது பிரஸ் பீப்புள்கிட்ட அவர் சொன்ன பதில்கள் எல்லாமே கிட்டத்தட்ட படைச்ச கடவுள், மக்களை படைச்ச கடவுள் எப்படி வந்து ஆட்டிடியூட் காமிக்கணுமோ ஸோ அந்த லெவலுக்கு கையை பின்னாடி கட்டிட்டு ஆட்டிடியூட் வந்து காமிச்சாரு. அதை தாண்டி பிரஸ் கேள்வி கேட்குறாங்க அப்படின்ற பட்சத்துல அவங்கள வாயை அடைக்கிறதுல தான் குறியா இருந்தாரு ஒழிய நாகரிகமான நேர்மையான பதில அவர் சொல்லவே வந்து இல்லை. திமுக இந்தந்த வாக்குறுதிகள் வந்து கொடுத்துருந்துச்சு அப்படின்ற மாதிரி கேட்டதுக்கு என்ன வாக்குறுதிகள் வந்து கொடுத்தோம் எங்க கொடுங்க அப்படின்ற மாதிரி ரொம்பவே ராங்கா தான் அவரோட பதில் வந்து இருந்துச்சு.
நீங்கள் எந்த ப்ரெஸ்ஸு? அப்படிலாம் இல்லை. பத்திரிகையால் தான் நான் சந்திக்கிறேன், உங்களை சந்திக்கல. பத்திரிகையால் தான் சந்திக்கிறேன், உங்களை சந்திக்கல.
நம்பர் டூ என்ன அப்படின்னா, இப்போ கூட ரீசெண்டா ஒரு கோவில் ஃபங்க்ஷனுக்கு சேகர்பாபு அவர்கள் போயிருக்கும் போது அங்க பக்தர்ல ஒருத்தரை நீ வந்து சோறு தான் திங்கிறியா அப்படின்ற மாதிரி ஒருமையில வந்து பேசியிருப்பாரு. ஸோ இதை பார்க்கும்போது ஆப்வியஸா அங்க என்ன வேணாலும் நடந்திருக்கலாம். தொண்டர்களே அவரை ஏதாவது வந்து திட்டிருக்கலாம், அதுக்கு அவர் இப்படி வந்து ரியாக்ட் பண்ணிருக்கலாம், என்ன வேணாலும் வந்து நடந்திருக்கலாம். பட் மக்கள்ல நாலு பேர் ஒருத்தவங்க இப்படிதான் வந்து இருப்பாங்க. பட் அதை அதிகாரத்துல உள்ளவங்க, ஒரு பொறுப்புல உள்ளவங்க அதை எப்படி ஹேண்டில் பண்றோம் அப்படின்ற ஒரு விதம் ரொம்பவே வந்து முக்கியம். பட் அதை மீறி அவரு பொது வெளியில அப்படி நடந்திருக்க கூடாது அப்படின்ற மாதிரி தான் எனக்கு வந்து தோணுச்சு. ஸோ இதெல்லாம் வச்சுதான் அவரை பிடிக்கல அப்படின்னு வந்து சொல்ல முடியாது. பட் அவர் பண்ணக்கூடிய ஒரு சில செயல்களை வந்து பிடிக்கல அப்படின்னு வந்து சொல்லலாம்.
அவ்வளவுதாங்க மேட்ரு. புரிஞ்சுக்கிட்டாங்க வாசு. பாபு பாபு.
ஸோ இதே மாதிரி உங்களுக்கு கண்டிப்பா யார் மேலேயாவது மிஸ் ஒப்பீனியன் வந்து இருக்கும், இவர் வந்து பண்றது வந்து சரியில்லை அப்படின்ற மாதிரி வந்து தோணும். ஸோ அவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ஸ்ல வந்து போடுங்க.